Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து இன்னும் ஸ்டாஃப்ஸை நிறையா பேர் எடுங்க, நான் சொன்ன நேரத்தில் அந்த ஆறு மாதத்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை முடித்து கஸ்டமர்கிட்ட வீட்டை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஐயப்பன் இருந்துக்கிட்டு இப்படி நாம் பண்ணுனா நமக்கு நஷ்டம் தானே வரும், இதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆறு மாதம் கஸ்டமர்கிட்ட டைம் கேட்போம் அப்படின்னு கேட்டு பார்க்குறாப்புல. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு இல்லவே இல்லை, வேற ஐடியா ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்க, ஆனால் ஆறு மாசத்துல முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. யாருக்கிட்டையும் எந்த ஐடியாவும் இல்லை. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கம்பெனிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, சொன்ன டைமில் முடிச்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிற பேர் இருக்குது. ஸோ அந்த பேரை நம்ம கெடுத்துக்க கூடாது, கம்பெனி எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் பொறுப்பேற்றுக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஐயப்பனை போய் நீங்கள் ஆள் எடுக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. ஆனால் வெளியில் வந்தால் இந்த விஜயோட சித்தப்பா இருந்துக்கிட்டு விஜய் சொல்கிறதெல்லாம் செய்யாதீங்க, நம்ம தான் அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கியிருக்கோம்ல, ஏதாச்சும் பிரச்சனை மழை இந்த மாதிரி ஏதாச்சும் வந்ததுன்னா கொஞ்சம் டிலே ஆகும்னு நம்ம சைன் வாங்கிட்டோம்ல, அதனால் கஸ்டமரால் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவோம், ஆளெல்லாம் ஒன்றும் எடுக்க வேணாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம காவேரியும் பார்த்துட்றாங்க. அதே இடத்துலயே வந்து நம்ம சித்தப்பாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க காவேரி. அங்கே விஜய் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் இங்கே வந்து செய்ய வேணாம்னு சொல்கிறீங்களா? ஆமாம், இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் ஏன் எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சித்தப்பாவை மடக்கு மடக்குன்னு மடக்கிறாங்க நம்ம காவேரி. அதுவும் பத்தாதுன்னு நேராக இழுத்துக்கிட்டே போயிடுறாரு விஜய் ரூமுக்கு. விஜய் ரூமுக்குள்ளே போயிட்டு இவர் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுக்குறீங்க, அங்கே வந்து வெளியில் ஸ்டாப்புக்கிட்டலாம் அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க அப்படின்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே காவேரி போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாப்புல. உங்களுக்கு என்ன வேலை, நான் செய்யறதை மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி விஜயும் ஆபீஸ்குள்ளாரையே ரொமான்ஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.